ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 11. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நாய்கள் நிறுத்தாமல் குரைத்துக் கொண்டிருப்பதையும் சயூரி சிலை என நிற்பதையும் கண்ட பிறைசூடன் எழுந்து அறை வாசலுக்கு வந்தான். சயூரியின் அம்மாவின் அறையில் படுத்திருந்த நாயும் வெளியே ஓடி வந்து தன் நண்பர்களோடு இணைந்து குரைக்க ஆரம்பித்து விட்டது. உறக்கம் கலைந்து எழுந்த அம்மாவும் பாதி சாத்திய கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். சயூரி, என்னாச்சு? பிறைசூடன் கேட்க, கண்ணா, அந்த நாய்கள் பக்கத்துல யாரோ நிக்கிறாங்க. என்னுடைய கண்ணாடியையும் தாண்டி அந்த உருவம் எனக்கு தெரியுது. கண்ணாடியை கழட்டிட்டு பார்க்க பயமா இருக்கு. சயூரி, நீ கிளாஸ கழட்ட வேண்டாம். தம்பி, நீங்க சயூரியை உள்ள கூட்டிட்டு போங்க, இதை நான் பாத்துக்கிறேன். அம்மா அப்படி கூறினாலும் அவரை விட்டுவிட்டு அவர்கள் எப்படி அறைக்கு செல்வார்கள்? திரை போட்டு மறைத்திருந்த அந்த அறையை திறந்தார் அம்மா. அறைக்குள் ஏற்றி வைத்த தீபங்களின் நடுவில் அமைதியாக வீற்றிருக்கும் சாமி படங்கள். அது பூஜை அறை. கதவை திறந்ததும் கற்பூர வாசனை வீடு முழுவதும் பரவியது. அறைக்குள் சென்ற அம்மா அந்த பெரிய விளக்கையும் ஏற்றி வைத்தார். தீபம் சுடர்விட்டு எரிய ஆரம்பித்தது. ஒரு தட்டில் சூடமேற்றி அதை சாமிக்கு காட்டியவர் அதை அப்படியே எடுத்து வந்து வீடு முழுவதும் காட்டினார். அறை வாசலிலேயே நின்று கொண்டிருந்த பிறைசூடன் சயூரியை பார்த்தவர், நீங்க போய் தூங்குங்க, எந்த பிரச்சனையும் இல்ல என்று கூற, இப்போது நாய்கள் ஹாலில் இருக்கும் மூங்கில் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து குரைக்க ஆரம்பித்தன. பாத்தீங்களா, இங்க இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல, ஏதோ இருந்தது, அது வெளியே போயிடுச்சு. சூடத்தை ஹாலிலேயே வைத்துவிட்டு, டேய் பேசாம இருங்கடா, நாய்களை அதட்டினார் அம்மா. அவை அவர் பேச்சை கேட்கவில்லை. ஜன்னலை பார்த்து குரைத்து கொண்டே இருக்க, அம்மா, நான் கிளாஸ கழட்டி யாருன்னு பார்க்கவா? அம்மா யோசித்தார். யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா என்ன பண்றது? ஒருவேளை அவங்க நமக்கு உதவ கூட வந்திருக்கலாம், இல்ல நம்ம உதவி கேட்டு கூட வந்திருக்கலாம். வீட்டுக்குள்ள இதுவரைக்கும் எந்த அமானுஷ்யத்தையும் நான் உணர்ந்ததில்ல. இன்னைக்கு இது முதல் தடவை. சயுரி, நீ பயப்படலன்னா கிளாஸ கழட்டி பாருமா, பயமா இருந்தா வேண்டாம். அவள் பிறைசூடனை பார்த்தாள். ஆமா சயுரி, பயமா இல்லைன்னா மட்டும் கிளாஸ கழட்டி பாரு. நீங்க பக்கத்துல இருக்கீங்களே, அப்புறம் எனக்கு என்ன பயம்? அவள் ஜன்னலை நோக்கி நடக்க அவள் கரத்தை பிடித்து கொண்ட பிறைசூடன் அவளோடு வந்தான். ஜன்னலின் அருகில் வந்தவள் கண்ணாடியை கழற்றினாள். அடுத்த நொடி, அம்மா அது தாத்தா என்று அலறினாள். தாத்தாவா என்ற அம்மா ஓடி வந்து சூடத்தை அணைத்தார். பூஜை அறை கதவையும் சாத்தினார். ஆனால் அடுத்த நொடி தாத்தாவின் உருவத்தை ஏதோ ஒன்று இழுத்து சென்று விட்டது. அம்மா, தாத்தாவை ஏதோ ஒண்ணு இழுத்துட்டு போயிடுச்சுமா. அம்மாவின் விழிகள் நிறைந்து வழிந்தது. நமக்கு இருந்த ஒரே சொந்தம் தாத்தா தான், அவரும் இறந்துட்டாரா?
அப்படின்னா அவருடைய உடல் எங்க? அவர் இறந்த விஷயத்தை நமக்கு சொல்லவே வந்தாரா? சயூரியின் விழிகளும் அம்மாவின் விழிகளும் ஆறாக மாறிவிட்டது. அவர்களுக்கு ஆறுதல் கூற முடியாமல் விழித்துக் கொண்டிருந்தான் பிறைசூடன். சிறிது நேரத்திற்கு பிறகு விழிகளை துடைத்த அம்மா, தம்பி சயூரிய ரூமுக்கு கூட்டிட்டு போங்க. தன் அறையை நோக்கி நடந்தபடியே அவர் கூற பிறைசூடன் சயூரியை அறைக்கு அழைத்து வந்தான். அவன் மார்பில் சாய்ந்து அழும் அவளுக்கு அவன் என்னவென்று ஆறுதல் கூறுவான்? எப்படியோ பொழுது விடிந்து விட்டது. நேற்றைய அந்த தாக்கத்திலிருந்து அம்மாவும் சயூரியும் இன்னும் மீளவில்லை. விடிந்தும் இருவரும் படுக்கையில் வீழ்ந்து கிடக்க சயூரியை தன் மார்பில் சாய்த்து அவள் முதுகை மெல்ல வருடியபடியே படுத்திருந்தான் பிறைசூடன். ஒரு வழியாக தன்னை தேற்றிக் கொண்டு சமையல் அறைக்கு வந்த அம்மா டீ போட்டுக் கொண்டிருக்க பின்னால் யாரோ வந்து நிற்பது போல் உணர்ந்து திரும்பி பார்த்தார். பலார் என்று கன்னம் பழுக்க ஒரு அறை விழுந்தது. கன்னத்தை பிடித்துக் கொண்டவர் சயூரி என்று கத்தியே விட்டார். பிறைசூடனும் சயூரியும் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தனர். கன்னத்தை பிடித்தபடி நிற்கும் அம்மாவை கண்டு, என்னம்மா என்ன ஆச்சு என்றாள். யாரோ என்ன அடிச்சிட்டாங்கம்மா அம்மா கூற சயூரி பிறைசூடன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். சயூரி சட்டென்று தன் கண்ணாடியை கழற்றினாள். ஆனால் அங்கு எந்த ஒரு அருவமும் இருக்கவில்லை. அம்மா இங்க எதுவும் இல்ல. அம்மா கன்னத்திலிருந்து கையை அகற்ற 5 விரல்களும் கன்னத்தில் பதிந்து கிடப்பதை சயூரி பிறைசூடன் இருவரும் கண்டனர். ஒரு ஆணின் கைவிரல்கள் என்பது இருவருக்கும் புரிந்தது. தாத்தாவா? அவர் ஏன் அம்மாவை அடிக்கணும்? அவனுக்கும் சயூரிக்கும் புரியவில்லை. நாய்களை தேடினான் பிறைசூடன். அவற்றை காணவில்லை. சமையல் அறையில் நின்றபடியே மெதுவாக வெளியே எட்டி பார்த்தான். முன்வாசல் திறந்துதான் கிடக்கிறது. அம்மா நீங்க தான் கதவை திறந்தீங்களா? பிறைசூடன் கேட்டான். ஆமாப்பா, காலையில 6 மணிக்கே கதவை திறந்து விட்டுட்டேன். நாய்கள் வெளியே போக வேண்டாமா? 3 நாய்களையும் காணோமே, அவங்க பேர் என்ன? பேரெல்லாம் வைக்கல தம்பி. அப்பா போகும்போது 3 நாய்களை எங்களுக்கு துணையா விட்டுட்டு போனாரு. பேர் எதுவும் வச்சு கூப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு போனாரு. ஒரு தடவை நானும் சயூரியும் வெளியே போயிட்டு வரும்போது 3 நாயும் வாசல்லையே செத்து கிடந்தது. என்ன ஆச்சு ஏதாச்சு எதுவும் எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா தெருவுல இருந்து இந்த 3 நாய்களையும் எடுத்துட்டு வந்து வளர்த்தோம். இவங்களுக்கும் பேர் எதுவும் வைக்கல. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே 3 நாய்களும் வீட்டிற்குள் ஓடி வந்தன. அம்மா நீங்க எதுவும் சமைக்க வேண்டாம், நான் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். எனக்கும் மனசு சரியில்லைதான்ப்பா, டீயாவது போடலான்னு தான் நான் கிச்சனுக்குள்ள வந்தேன். அவர் கன்னத்தை தடவியபடியே கூற, அம்மா நீங்க போய் படுத்துக்கங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். இல்ல சயூரி, டீ ஆயிடுச்சு, நானே எடுத்துட்டு வரேன். கொதித்து கொண்டிருந்த டீயை கீழே இறக்கி வைத்தார் அம்மா. பிறைசூடனும் சயூரியும் ஹாலுக்கு வந்தனர். அப்போதுதான் பைக் ஒன்று வரும் சத்தம் கேட்டது. டெலிவரி பாயாக தான் இருப்பான் என்று பிறைசூடனும் சயூரியும் நினைத்து எட்டி பார்க்கும் போது மகிழன் கேட்டில் வந்து நிற்கிறான். நாய்கள் மூன்றும் அவனை பார்த்து குரைத்ததால் அவன் அப்படியே வெளியே நின்று விட்டான். ஆனாலும் வெளியே நின்று கேட்டை திறக்க முடியாது.
உள்ளே பூட்டிட்டு பூட்டப்பட்டிருக்கிறது. சமையல் அறையிலிருந்து எட்டி பார்த்த அம்மா, யார் அது என்று கேட்டார். மகிழன்மா. ஓ, மகிழன் தம்பியா? சயூரி, சாவி என்னுடைய ரூம்ல இருக்கு, எடுத்துட்டு போய் கேட்டை திறந்து கொடுமா. அம்மாவின் அறைக்கு சென்று கேட்டின் சாவியை எடுத்து வந்தவள் பிறைசூடனின் கையில் அதை கொடுத்தாள். நான் நாயை கட்டி போட்டுட்டு வரேன், நீங்க போய் கேட்டை திறந்து விடுங்க. சயூரி மூன்றையும் பிடித்து கட்டி போட பிறைசூடன் வந்து கேட்டை திறந்தான். அதற்குள் டெலிவரி பாயும் வந்து விட்டான். தன் பர்ஸை எடுத்து மகிழனிடம் கொடுத்த பிறைசூடன், காசு எடுத்து கொடு மகிழா என்றான். அவனது பர்ஸை திறந்த மகிழன் அதிலிருந்த புகைப்படத்தை கண்டு திகைத்தான். நேற்று அப்பாவின் அறையில் தலையணையின் அடியில் அவன் பார்த்த புகைப்படத்தில் இருந்த அதே பெண்மணியின் பின்கழுத்தை கட்டிக்கொண்டு முதுகில் சாய்ந்து நிற்கும் ஒரு சிறுவனின் புகைப்படம். அது பிறைசூடனும் அவன் அம்மாவும் என்று மகிழனுக்கு புரிந்தது. காசை எடுத்து கொடுத்தவன் பர்ஸை பிறைசூடனிடம் கொடுத்தான். சார், இந்த போட்டோ நானும் எங்க அம்மாவும். உள்ளவா மகிழா. உணவை வாங்கி கொண்டு பிறைசூடனோடு வீட்டிற்குள் வந்தான் மகிழன். டீ ட்ரேயோடு சமையலறையிலிருந்து வெளியே வந்த சயூரியின் அம்மா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படியே அண்ணன் தம்பி மாதிரி இருக்கீங்க என்றார். இருவரும் ஒன்றும் சொல்லவில்லை. சயூரியின் விழிகளும் பிறைசூடனின் விழிகளும் ஒன்றோடொன்று உரசி சென்றது. சார், உங்க கை இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டு பேச்சை திசை திருப்பினான் மகிழன். பரவாயில்ல. ஏதாவது தேவைன்னா என்ன மறந்துட வேண்டாம் சார். எந்த நேரமா இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க, நான் ஓடி வந்துடுறேன். கண்டிப்பா, எங்களுக்கு நீங்க வேற யாரு இருக்கா? டீ பருகியபடியே இன்னும் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்த மகிழன் விடை பெறும் நேரம், சயூரி நீ காலேஜ் வரல தானே என்றான். இல்ல, சார பாத்துக்க வேண்டாமா? ஓகே, நான் சாயந்தரம் வரேன் என்று கூறிவிட்டு சென்றான். கல்லூரிக்கு செல்லும் முன் பிறைசூடனை பார்த்துவிட்டு கல்லூரிக்கு செல்லலாம் என்றுதான் வீட்டிலிருந்து கிளம்பியிருந்தான். ஆனால் இப்போது அவனுக்கு கல்லூரி செல்ல மனமில்லை. நேராக வீட்டிற்கு வந்தான். அவனது அப்பா அலுவலகம் கிளம்பி சென்றிருந்தார். அப்பா ஆபீஸ் போயிட்டாரா? ஹாலில் அமர்ந்திருந்த அம்மாவிடம் கேட்டான். ஆ, இப்பதான் போனாரு. ஆமா, நீ என்ன பிறைசூடனை பார்த்துட்டு அப்படியே காலேஜ் போறதா சொல்லிட்டு தானே கிளம்புன? என்னாச்சு வீட்டுக்கு வந்துட்ட? ஒரு புக்கை எடுக்க மறந்துட்டேன் என்றவன் அவனது அறைக்கு சென்று ஏதோ ஒரு புக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். பைக்கில் ஏறி அமர்ந்தவன் நேராக பைக்கை அப்பாவின் அலுவலகத்தை நோக்கி செலுத்தினான். மின்னலாக பாய்ந்து அவன் வரும்போது முன்னால் அப்பாவின் கார் செல்வதை கண்டவன் இன்னும் வேகமாக பாய்ந்து வந்து அப்பாவின் முன்னால் வந்து நின்றான். அவனை கண்டதும் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு காரிலிருந்து இறங்கிய அப்பா, என்னப்பா பிறைசூடனை பார்த்துட்டு காலேஜ் போறதா சொன்ன, என்னாச்சு? பிறைசூடனுக்கு ஏதும் பிரச்சனையோ என்ற பயம்தான் அவர் குரலில் பிரதிபலித்தது. அப்படிதான்ப்பா நினைச்சேன். சயூரி வீட்டுக்கு போனேன், சாரை பார்த்தேன், அவருடைய பர்ஸ்ல ஒரு போட்டோவையும் பார்த்தேன். காலேஜ் போக தோணல, அதுதான் அப்படியே திரும்பி வந்துட்டேன். அப்பாவை நோக்கி நடந்து வந்தபடியே அவன் கூற அவன் அப்பாவின் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. அந்த சத்தம் அவன் செவியையும் எட்டியது. தன் செல்போனை பாக்கெட்டிலிருந்து வெளியே எடுத்தவன் அதில் அவன் நேற்று எடுத்த அந்த புகைப்படத்தை அப்பாவிடம் காட்டினான். இது யாருப்பா?
அவன் அப்பா ஒன்றும் பேசவில்லை. உங்க பக்கத்துல நிக்கிற இந்த அம்மா கூட சின்ன வயசுல எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோவை தான் பிறைசூடன் சார் அவருடைய பர்ஸ்ல வச்சிருக்காரு. யாருன்னு கேட்டேன். நானும் எங்க அம்மாவும்னு சொன்னாரு. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல 1-2 பேரு நானும் பிறைசூடன் சாரும் ஒரே மாதிரி இருக்கிறதா சொன்னாங்க. நேத்தைக்கு உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க 2 பேரும் உங்க அப்பா மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொன்னான். அப்பா அமைதியாக நிற்க, நீங்க எனக்கு மட்டும் அப்பா இல்ல, பிறைசூடன் சாருக்கும் அப்பா தான்னு அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அப்பா அம்மாவை பத்தி கேட்கும்போது 2 பேரும் இறந்துட்டதா அவர் சொன்னாரு. அது உங்க மேல இருக்கிற கோபம்னு அப்ப எனக்கு புரியல, இப்பதான் புரியுது. அப்ப நீங்க பேசாம இருக்கிறதால எந்த உண்மைகளையும் என்கிட்ட இருந்து மறைக்க முடியாது. இந்த போட்டோஸ் ஏதேதோ கதைகளை சொல்லுது, ஆனா உண்மையான கதை என்னன்னு எனக்கு தெரியாது. அதை நீங்க சொன்னா நல்லா இருக்கும். ஒரு பெருமூச்சு விட்ட அப்பா, நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலப்பா. அப்படி சொல்லிட்டா எப்படிப்பா? என்ன நடந்ததுன்னு நீங்க தெளிவா சொன்னா நல்லா இருக்கும். இல்லனா பிறைசூடன் சார் முன்னாடி போய் நிக்க கூட எனக்கு கூசும்பா. உன் நிலைமை எனக்கு புரியுது மகிழன். உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டிய உரிமை உனக்கு இருக்கு. நீ கார்ல வந்து உட்காரு, என்ன நடந்ததுன்னு நான் தெளிவா உன்கிட்ட சொல்றேன். அவன் காரில் ஏறி அமர அப்பாவும் காரில் ஏறி அமர்ந்து ஏசியை ஆன் செய்தார். பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.